Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம பார்க்கறது என்னன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் எங்கெங்க இருந்தால் நல்லதுகளை பண்ணுவாரு, எங்கெங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்குறாங்க. பொதுவாகவே சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியாக வந்துடுவார். நான்கு ஒன்பது கூடிய யோகாதிபதியாக வந்துடுவாருங்க. அந்த யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் பாவ கிரகமாக இருக்கிறதுனால் எந்தெந்த இடங்கள் இருந்தா அவர் நல்லதுகளை பண்றாரு அப்படிங்கிற இப்ப நம்ம பார்ப்போம். பாருங்க, சிம்ம லக்னங்க. லக்னத்துல செவ்வாய் போட்டிருக்காங்க, ரெண்டு மூணு நாலுல போட்டிருக்காங்க. இப்ப லக்னத்துல எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா நான்கு ஒன்பது கூடியவராக வந்து அவர் லக்னத்தில் இருக்கலாமுங்க. நான்கு ஒன்பது கூடியவராக வர்றதுனால லக்னத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இது நட்பு வீடு, சூரியனோட வீடு. ஒன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லக்னாதி ஒன்பதாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறது யோகம், ஒன் லக்னாதிபதி ஒன்பதுல இருக்கிறது யோகம். அந்த மாதிரி ஒன்பதாவது லக்னத்துல இருக்கிறது இங்க இருக்கக்கூடாதுங்க. செவ்வாய் இங்க இருந்தாருன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாவக்கிரகங்கள் ரெண்டாம் வீட்டுல கூடாது. அவங்க யோகர்களாக இருந்தாலும் சரி, பாவக்கிரகங்களா இருந்தாலும் அவங்க ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடாது. அவங்க நல் நன்மைகளை செய்யறது இல்லை. மூணுல இருக்கக்கூடாது. ஏன் மூணுல இருக்கக்கூடாதுன்னா லக்னத்துக்கு மூணு எட்டு கூடைய இந்த மூணு எட்டு கூடைய மாரகாதிபதி வீட்டுல இருக்கக்கூடாது. செவ்வாய் அங்க இருந்தா சுபத்துவமா இருந்தாலும் அவர் பெரிய நன்மைகளை செய்வதில்லை. நான்குல இருக்கலாம்ங்க. செவ்வாய் பொதுவா நான்குல இருக்கிறது மற்ற வீடுகள்ல இருக்கிறத விட அவர் சொந்த வீட்டுல இருக்கிறார், இது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா கேந்திரத்துல இருக்க பாவ கிரகம் கேந்திரத்தில் இருக்கலாம். அடுத்தது ஐந்தாம் வீடுங்க. ஐந்தாம் வீட்டுல இருக்கலாம். ஏன் கேட்டீங்கன்னா மூல திரிகோணத்துல பாவக்கிரகம் இருக்கக்கூடாதுனாலும் இந்த லக்னத்திற்கு இவர் ஐந்தில் இருக்கலாம். ஏன்னா ஒன்பது குடைவராக வந்துருவார். பத்தாவதுக்கு குருவோட வீடு, இங்கே செவ்வாய் இருக்கலாம். ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். எல்லாவற்றையும் யோகம் இங்க இருப்பதுங்க. இங்க இருந்தா உச்சம் அடைவார். இங்க உச்சம் அடைகிறதாங்க நல்ல யோகம். ஏழுல இருக்கக்கூடாதுங்க, கலசாஸ்தானத்துக்கு இருப்பாருங்க. எட்டுல இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னேன். ஒன்பதுல பாவகிரகங்களை இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இங்க இருக்கலாம், இங்க இருக்கக்கூடாது. பத்தில் இருக்கலாமுங்க. பத்தில் இருந்தா திக்பலம் அடைவாருங்க. ஒன்பதுல இருக்கிறனால மோசம் இல்லைங்க, இருந்தாலும் தகப்பன் ஸ்தானத்தை கொஞ்சம் கெடுப்பாரு. பத்துல திக்பலம் அடைவாருங்க. பதினொன்னு எந்த கிரகம் வேணாலும் பதினொன்னுல இருக்கலாம், அந்த வகையில நல்லது. பன்னெண்டுல செவ்வாய் நீசம் அடைஞ்சாலும் இவர் நன்மைகளை செய்வார். இருந்தாலும் யோகாதிபதியாக இருக்கிறதுனால அவர் அந்த அளவுக்கு நீசம் அடைகிறது அவ்வளவு யோகத்தை கொடுக்க முடியும். இப்ப பாத்துக்கோங்க, இப்படிதாங்க இருக்கணும். லக்னத்துல நாலு அஞ்சு ஏ ஆறு இதுதாங்க இருக்கிறதுல பெரிய யோகம். இதாங்க நான்கு ஒன்பது நான்கு ஒன்பது கூடவனாகி செவ்வாய் ஆறில் உட்காரு, உச்சம் அடைவார். இதுதாங்க நல்ல யோகம். உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துக்கோங்க.